Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 10ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய 27ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மங்களகரமான வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. இதில் ஒரு சிறப்பு என்னன்னா, நாளை நாள் மங்களகரத்துக்கு மங்களம் சேர்க்கிற விதமாக ரொம்ப ஒரு ஹை லெவலான ஒரு நாளாக வந்திருக்கு. அப்படி என்ன ஒரு ஹை லெவலான நாளுன்னு கேட்குறீங்களா? ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்ஷய திருதியானது வந்திருக்குங்க. அக்ஷய திருதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஒரு சிறப்பான திதியாக கருதப்படுது. இந்த திருதியை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அக்ஷய திருதி வந்தால் நகை வாங்கணும் அப்படிங்கிற மட்டும் நல்லா நாம் தெரிஞ்சிருப்போம். ஸோ அக்ஷய திருதி வர்றது மட்டும் இல்லாமல் அக்ஷய திருதி அன்னைக்கு நிறைய சில விஷயங்கள் வந்து நாம் செய்யணுங்க. அக்ஷய திருதியில் வேற என்னடா செய்யணும் தங்கம் வாங்குறதை தவிர்த்து அப்படின்னு கேட்குறீங்களா? குலதெய்வ வழிபாடு செய்யணுங்க. குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வத்தை அக்ஷய திருதி அன்னைக்கு வழிபாடு செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு பலன் நம்ம வாழ்க்கையில் பெற முடியுங்க. ஸோ அந்த குலதெய்வ வழிபாடு அக்ஷய திருதி அன்னைக்கு எப்படி செய்யணுங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அக்ஷய திருதி அன்னைக்கு நகை வாங்குறது மட்டும் சிறப்பு கிடையாது, இது போல் சில பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்கிறது கூட ரொம்ப சிறப்பு தாங்க. அதெல்லாம் தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்கிறதுடைய முக்கியத்துவத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் அதை செய்திடுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஒரு யோகமானது உருவாகுதுங்க. இந்த மங்களகரமான யோகமானது 3 ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதுங்க. ஸோ என்ன யோகம் உருவாக போகுது, எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாட்காட்டியில் சித்திரை மாதத்தில் சுக்லபட்சத்தில் வரக்கூடிய திருதியை திதியை தான் அக்ஷய திருதி என்று சொல்லப்படுது. அது நாளை நாள் வருதுங்க. இந்த ஆண்டு மே 10 2024 வெள்ளிக்கிழமை அன்று அக்ஷய திருதியானது உருவாகுதுங்க. இந்து மதத்தில் இந்த அக்ஷய திருதி நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுதுங்க. சொல்லப்போனால் இந்நாள் மிகவும் மங்களகரமானதாகவும் கருதப்படுதுங்க. சாஸ்திரங்களில் இந்த நாளில் திருமணம் செய்ய மிகவும் உகந்த நாளாக கருதப்படுதுங்க. குறிப்பாக லக்ஷ்மி தேவி மற்றும் விஷ்ணு அக்ஷய திருதி அன்று சிறப்பாக வழிபாடு செய்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் யோகமானது சிறப்பாக கிடைக்கும் என்று சொல்லப்படுதுங்க.
இந்த நாளில் மக்கள் தங்கத்தை வாங்குவது ரொம்ப சிறப்பு. அக்ஷய திருதி அன்று தங்கம் வாங்குவது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. ஆனால் இந்த ஆண்டு அக்ஷய திருதி அன்று சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் பொன் போல ஜொலிக்கும். அப்படி ஒரு சுப யோகமானது உருவாயிருக்கு. அந்த யோகம் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமாக இந்த அக்ஷய திருதியில் ஹைலைட்டாக வந்து இருக்குது. அக்ஷய திருதினாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் வந்து நாம் என்ன பண்ணுறோன்னா தங்கம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் எதையும் பண்ணாமல் விட்டுடுறோம். ஆனால் அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்குறது மட்டும் நாம் செய்யாமல் இந்த மாதிரி சில பரிகாரங்களும் நாம் செய்யணும். அக்ஷய திருதியில் நாம் இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யும்போது அந்த பரிகாரங்கள் நமக்கு பல விதத்தில் பலன் கொடுக்கும், பல விதத்தில் நம்மளுக்கு மாற்றங்களையும் கொடுக்கும். ஸோ அக்ஷய திருதி அன்னைக்கு நாம் குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வத்தை நாம் எப்போ வேணாலும் வழிபாடு செய்யலாம். ஆனால் இது போல் ஸ்பெஷல் நாளில் வழிபாடு செய்யும்போது ஐஸ்வர்யம் நமக்கு பெருகும். அக்ஷய திருதி நாளில் ஐஸ்வர்யம் பெருக குலதெய்வத்திற்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. வாங்க, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், என்ன மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம். ஐஸ்வர்யம் பெருகவும் மகிழ்ச்சியும் மன நிம்மதி கிடைக்கவும் அக்ஷய திருதி நாளில் குடும்பத்தோடு நீங்கள் குலதெய்வத்தை வணங்குங்க. குலதெய்வத்துடைய அருள் கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் வீட்டில் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் அதிகரிக்கும். வீட்டில் சுபிட்சமும் செல்வமும் எல்லாமே நிறைந்து இருக்கிறதுக்கு ரெண்டு பேருடைய ஆசீர்வாதம் ரொம்ப தேவை. ஒன்று முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், இன்னொன்று குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம். முன்னோர்கள் ஆசீர்வாதம் அமாவாசை திதியில் அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து பெறலாம். குலதெய்வத்துடைய ஆசீர்வாதத்தை இது போல் ஸ்பெஷல் நாளில் சிறப்பு வழிபாடு செய்து பெறலாம். ஸோ இப்போ குலதெய்வத்துடைய அருள் கிடைப்பதற்காக தான் இந்த ஸ்பெஷல் நாளில் ஸ்பெஷல் பரிகாரத்தை செய்யுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ தங்க நகை வாங்கி நாம் வீட்டில் அழகுபடுத்தி வைக்கிறதுக்கு கூட குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் தேவை. அந்த அனுக்கிரகத்தை பெறுவதற்கு செய்ய வேண்டிய மாசான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். வாங்க பார்க்கலாம். அக்ஷய திருதி அன்று நாம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது பல மடங்காக பெருகும் என்பது ஒரு நம்பிக்கை. நம்மளுடைய வீட்டில் மகிழ்ச்சி நிம்மதியும் அதிகரிக்க ஐஸ்வர்யம் பெருக இந்த ஆண்டு அக்ஷய திருதி நாளில் குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்ச்சியோடு குலதெய்வத்தை வணங்குங்க. குலதெய்வத்துடைய அருள் கிடைப்பதோடு நமது மன நிம்மதியும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிக்கும். அக்ஷய திருதி இந்த ஆண்டு நாளை மே 14ஆம் தேதி சுக்கிரனுடைய அருள் நிறைந்த மகாலட்சுமி அருளும் ஆசியும் நிறைந்த வெள்ளிக்கிழமை கொண்டாடப்படுது. சாரி, மே 14 கிடையாது, மே 10. அக்ஷயம் என்றால் வளர்கள் என்று பொருள்படும். இந்த நாளில் நாம் வாங்கக்கூடிய பொருட்கள் பன்மடங்கு பெருகும் என்பது ஐதீகம். ஸோ அக்ஷய திருதி நாளில் நாளை நாள் நாம் என்ன பண்ணணும்னா, அதிகாலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் குளித்து முடித்துட்டு நம்ம பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். வீட்டில் பூஜை அறையில் மெயின் விளக்காக இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கில் நல்லா சுத்தமான நெய் ஊற்றி தீபத்தை ஏற்றிடணும். தீபத்தை ஏற்றி நம்ம இஷ்ட தெய்வ இறைவனை மனதார வழிபாடு செய்யணும். வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதி நாள் வருவது எக்ஸ்ட்ரா சிறப்பு. அதனால் இந்த நாளில் குலதெய்வத்தை வேண்டி உங்கள் வீட்டிலேயே குலதெய்வத்துக்கு பொங்கலை வைத்து வணங்கணும். அப்படி வணங்குனீங்கன்னா சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும் என்பது நம்பிக்கை. ஸோ பொங்கல் வைத்து வழிபாடு செய்யும்போது தான் இந்த ஒரு பரிகாரத்தையும் நாம் செய்யணும். ஸோ என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். அந்த பரிகாரத்தை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய துணி எதுவாக இருந்தாலும் அதை எடுத்துக்கொள்ளுங்க. சிவப்பு நிற துணியை எடுத்து அதில் 11 ஏலக்காவை வைங்க. அதுக்கப்புறம் சோம்பு 11 வைங்க, கிராம்பு 11 வைங்க, சிறிதளவு பச்சை கற்பூரத்தையும் அதிலே வைங்க. இவை அனைத்தையும் அந்த சிகப்பு நிற துணியிலேயே வைத்துட்டு குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ளுங்க. உங்கள் குலதெய்வத்துடைய பெயரை சொல்லி வேண்டிக் கொள்ளுங்க. மொத்தமாக இதெல்லாம் சேர்த்து வைத்ததுக்கு பின்னாடி பச்சை கலரில் நூல் இருந்தால் பச்சை கலர் நூலை வைத்து கட்டிக்கொள்ளுங்க. அதன் பின்பு அதை உங்கள் வீட்டு பூஜையில் மகாலட்சுமிக்கு முன்பு வைத்து மனதார உங்கள் குலதெய்வத்தை நினைத்து வேண்டிக் கொள்ளுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை நீங்கள் செய்யணும். பிரம்ம முகூர்த்த நேர வேலையில் இதை செய்து உங்கள் வீட்டு பீரோவில் ரெடி பண்ண இதை வைத்து விடுங்க. பிரம்ம முகூர்த்த வேலையில் நீங்கள் கட்டக்கூடிய இந்த முடிச்சின் மூலம் மகாலட்சுமியுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வத்துடைய அனுக்கிரகமும் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக அக்ஷய திருதி நாளில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலம் உங்களது குடும்பம் 16 வகையான செல்வங்களையும் பெற்று சிறப்படையும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு உண்மை. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் இந்த பரிகாரத்தை இந்த அக்ஷய திருதி நாளில் வந்து செய்துடுங்க. இதில் ஒரு சிறப்பு என்னென்னா, உங்களுடைய குலதெய்வ கோவில் பக்கத்தில் தான் இருக்குது, நீங்கள் போகக்கூடிய டிஸ்டன்ஸில் தான் இருக்குது அப்படின்னா கோவிலுக்கும் போயிட்டு வந்துடுங்க. பொங்கல் வைக்கிறது வீட்டில் வைத்து வழிபாடு செய்கிறத விட கோவிலில் வைத்து வழிபாடு செய்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அது பலனை இன்னும் அதிகமாக செய்யும். அதனால் அந்த மாதிரி வந்து செய்யுங்க. ஸோ அக்ஷய திருதி தினத்தன்று யாருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பணம் கொடுக்கவும் வேண்டாம், நீங்களும் யாருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடன் தரவும் வேண்டாம். தானமாக கொடுங்க, கடனாக எதையும் கொடுக்காதீங்க. உங்களுக்கு புண்ணியம் அப்போ தான் அதிகரிக்கும். வீட்டில் அன்றைய ஒரு நாள் சண்டை போடாதீங்க. என்ன சண்டை போடுற மாதிரி சுச்சுவேஷன் வந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. கூடுமான வரை நல்ல வார்த்தைகளையும் நேர்மறையான எண்ணங்களையும் அன்று அதிகரிக்கக்கூடிய வார்த்தைகளையும் பேசுங்க. அதிகரிக்கக்கூடிய வார்த்தைகளுக்கேற்ப அன்றைய நாள் இருங்க.
இவை அனைத்தையும் இப்போ நான் சொன்னதில் நினைவில் வைத்துக்கொண்டு இந்த சின்ன பரிகாரத்தை உங்கள் வீட்டில் செய்வதன் மூலம் பெரிய பலனடையலாம். ஸோ நம்பிக்கையோட அடிப்படையில் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள், நல்லதே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் அக்ஷய திருதி அன்னைக்கு நாம் என்ன மாதிரியான குலதெய்வ பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். ஸோ இந்த குலதெய்வ பரிகாரம் செய்கிறத பற்றி அனைவரும் இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த நாளில் குலதெய்வ பரிகாரத்தை செய்துடுங்க. இந்த குலதெய்வ பரிகாரம் நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் செய்து அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த தகவல்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இதை தெரிஞ்சு இப்படியெல்லாம் கூட இந்த நாளில் வழிபாடு செய்யலாமா அப்படிங்கிற இந்த சுவாரஸ்யமான இதை வந்து அவங்களும் வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு ஃபாலோ பண்ணட்டும், ஃபாலோ பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.